Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹாலில் பேக்கோட உட்காந்துருக்கேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Deepavali shopping video தான். ஷாப்பிங்லாம் நல்லபடியாக முடிச்சாச்சுங்க. எங்களுக்கெல்லாம் என்ன ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து என்னோட சாரீங்க. தீபாவளி ஷாப்பிங் நம்ம ஊர்லேயே வந்து எல்லாம் வாங்கியாச்சு. இது வந்து நம்ம ஆன்லைனில் வாங்கினேன் நான். இந்த சாரீ வந்து ஆன்லைனில் வாங்கினேன். இது வந்து என்னோட பெரிய பையன் கல்யாணம் தான் ஆர்டர் போட்டான். இப்போ இது ஆன்லைனில் வாங்கின சாரீ. இது ராதாகிருஷ்ணன் வந்து டான்ஸிங் இருக்க மூமெண்ட் மாதிரி இருக்கும். எப்படி இருக்கு? இந்த பக்கம் பாரு.
ம் சூப்பராக இருக்கு.
ப்ளூ கலரில் வந்து இந்த மாதிரி வந்து ராதாகிருஷ்ணன் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது இது ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சாரீ. இது முந்தானைலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. முந்தானை காட்டுறேன். இதுலேயே வந்து வித்து ப்ளவுஸு ப்ளவுஸ் தச்சாச்சுன்னா முந்தானை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்.
இரு இரு இரு. ம்
இந்த சாரீ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. கடையில் கூட போனால் இந்த மாதிரி நம்ம அந்த அளவுக்கு நிதானமாக பார்த்து வாங்க முடியல சார். ஆன்லைன்லேயே இது வாங்கிட்டோம். நமக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் என்னவோ தான், கம்மி தான்,
ஃபோர் ஃபிஃப்டி.
ஃபோர் ஃபிஃப்டி. சரி, நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாமா? இந்த சாரீக்கு வந்து வித்து ப்ளவுஸ் இதோட வந்துடும். நம்ம இது வந்து லைனிங் கொடுத்து இந்த மாதிரி தைச்சிருக்கேன். சிம்பிளாக தான் தைச்சிருக்கேன். ஓகேவா? எனக்கு வந்து இந்த இது இந்த ஆரி ஒர்க் பார்க்குறதெல்லாம் பிடிக்காது. ஸோ அதனால் நான் வந்து சிம்பிளாகவே தைச்சிருக்கேன். இது வந்து நம்ம வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிடணும் தீபாவளிக்கு. இது வந்து இன்னொரு சாரீங்க. இது வந்து நம்ம ஊரில் வாங்கினது. இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன். சரி, நம்ம ஊரில் இருந்துட்டு நம்ம வாங்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் இப்போ தான் ஒரு ஒன் வீக் முன்னாடி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட், இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி, இது இது ஃபோர் ஹண்ட்ரட்.
ஃபோர் ஃபிஃப்டி, அது ஃபோர் ஹண்ட்ரட்.
இது சும்மா அந்த சாதாரண சாரீ தாங்க. ஆனால் அந்த பார்டர்லாம் சூப்பராக இருக்கும். அந்த கட்டினோம்னா பார்டர் இருக்கும். இதுவும் வித்து ப்ளவுஸு. இந்த மாதிரி பூ போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி தான் பிடிக்கும். இந்த ஸ்டோன் வச்சது அதெல்லாம் விட எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக கட்டுறது இப்படி நல்லா அழகாக இருக்குல்ல இந்த மாதிரி, அதனால் இது வாங்கினேன். இதுக்குமே வித்து ப்ளவுஸு நேற்று இன்றைக்கி தான் தச்சு கொடுத்தாங்க. இதனுடைய ப்ளவுஸு இது.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேவரட் நைட்டி. நம்ம எத்தனை சாரி வாங்கினாலும் இந்த நைட்டி வாங்குறப்ப கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கே, அப்படி தாங்க இருக்கும். எப்படி இருக்கு இந்த கலர்? பிங்க் நல்லா இருக்கா? நான் நிறைய நைட்டி போட்டிருக்கேங்க, கலர்ஸ்லாம் எக்கச்சக்கமாக போட்டிருக்கேன். இருந்தாலும் அந்த பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல சாஃப்ட் கிளாத்து, நல்ல பிங்க் கலர்.
பூ மாதிரி டிசைன்.
ஆமாம், சின்ன சின்ன பூவை போட்டு பிங்க் கலரில் மேலே ப்ரௌன் வந்திருக்கு, சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த நைட்டி எடுத்திருக்கேன். எப்போவுமே நான் வந்து தீபாவளிக்கு ஒரு நைட்டி கண்டிப்பாக எடுப்பேன். அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட்டு, ஓகேவா, மூணு இன்ஸ்கர்ட் எடுத்திருந்தேன். அது ஆஃபரில் தான் எடுத்தேன். மூணு வந்து நானூறுரூவாயோ என்னமோ எடுத்தேன், ஞாபகம் இல்லை. நானூறுரூவா என்னமோ எடுத்தேன் மூணு இன்ஸ்கர்ட்டு. அடுத்தது எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து பேண்ட் ஷர்ட் வந்து அவர் எப்போவுமே தீபாவளிக்கு தச்சு தாங்க போடுவார், ரெடிமேட் போட மாட்டார். சரி, அதனால் அவருக்கு ஒரு சில இது இருக்கிறதுனால நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட் ஷர்ட்டு அவருக்கு தச்சிருக்கோம். இந்த பேண்ட்டும் ஷர்ட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவருடைய பேண்ட்டு இந்த கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. வெயிலுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
ஆமாம், இந்த பேண்ட் எடுத்திருந்தாங்க. ஷர்ட்டு வந்து இந்த பிங்க் கலரில் ஹாஃப் ஹேண்ட் ஷர்ட்டு, இதுவுமே தச்சது தான். இதுவுமே சூப்பராக இருக்கும். இந்த கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு எடுத்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பெரியவனுடைய பேண்ட் ஷர்ட்டு, ரெடிமேட் தான் வாங்குவோம் நம்ம. தம்பிக்கு பேண்ட்டு. ஆமாம், இது பெரிய பையனுக்கு பேண்ட்டு ரெடிமேட் தான் வாங்கியிருக்கோம் நம்ம. ஆம்பளை பசங்களுக்கு என்னங்க வாங்குறது, எப்போ வாங்கினாலும் எனக்கு என்னவோ எல்லாம் ஒரே கலர் மாதிரி தான் தோணுது. இதே மாதிரி கலர் நம்ம வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் இதே தான் எடுத்த மாதிரி நம்ம தோணுது. நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஷர்ட்டு பிங்க்கு.
சூப்பராக இருக்குன்னா வாங்கிட்டேன்.
ம் தம்பிக்கு இது வந்து பேண்ட் ஷர்ட்டு நம்ம நாங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தோம். அவன் வரல, ஸ்கூல் போயிருந்தான். அதனால் அவன் என்ன பண்ணிட்டான், அம்மா நான் வந்து எனக்கு தனியாக ஒன்று வேணும், ஒயிட் கலர் வேணும் அப்படின்னு கேட்டான். சரிப்பான்னு சொல்லுவோம், ஆன்லைனில் ஆர்டர் போட்டுட்டான். இது வந்து கல்யாண் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்ட ஷர்ட்டுங்க. Full hand, white colour full hand. தம்பி அவனுக்கு வாங்கிட்டான். நம்ம எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அவன் வாங்கிட்டான். ஸோ தம்பியோடது ஒரு பேண்ட் ஷர்ட்டும் ஒரு ஆன்லைன் ஷர்ட் எடுத்திருக்கான். இது வந்து பழனிக்குங்க.
என்னோடது.
பழனியோடது ரெடிமேட் பேண்ட்டு தான். இது வந்து நைகரா பேண்ட்டு, நல்லா சாஃப்டாக இருக்கும், போட்டுக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். அவன் இதுதான் வேணும்னு கேட்டான். ஸோ அதனால் நம்ம இதையே வாங்கியாச்சு அவனுக்கு. இவனுக்குமே வந்து இந்த பேண்ட்டு, ரெண்டு ஷர்ட். அவனுக்கு வந்து அடுத்து பர்த்டே வருது இல்லையா, அதுக்காக ஒரு ஷர்ட் ஒன்று சேர்த்து எடுத்துக்கணும். இன்னொரு பேண்ட் எடுங்கம்மாண்ணே, நான் எடுக்கலை. ஏன்னா நிறைய பேண்ட் இருக்குது, இருக்கிறத வச்சு போட்டுக்கடா அப்படின்னு சொல்லியாச்சு. சரின்னு சொல்லிட்டான். இதில் எதை வேணாலும் தீபாவளிக்கு போட்டுக்கட்டும், எதை வேணாலும் பர்த்டேக்கு போட்டுக்கட்டும். ரெண்டு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு தம்பிக்கு. எப்போவுமே பேண்ட் ஷர்ட் தான் எடுத்து கொடுப்போம் நாங்கள். இந்த வாட்டி இருக்கட்டும், அதனால் இப்படி போட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. சரின்னு சொல்லிட்டான். இதுதான் பழனியோட ட்ரெஸ்ஸு.
அப்புறம் இவங்களுக்கு வந்து ஆன்லைனில் நம்ம பனியன் ஆர்டர் பண்ணிடணும். இன்னர் இதுவுமே ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். சாஃப்ட் கிளாத்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு தம்பிக்கு. பாருங்கள் எத்தனை கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு பீஸ் கொடுத்துருக்காங்க.
ஃபைவ் பீஸ்.
இன்னர் வேர் பனியன் தம்பிக்கு. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து இது வந்து கல்யாணுக்கு வந்து எடுத்தது ஒரு ட்ரௌசர். சும்மா புது ட்ரெஸ் போட்டுட்டு அப்புறம் பட்டாசு வெடிக்கும் போது தம்பி வந்து கொஞ்சம் நேரம் போட்டுப்பான். புதுசுலேயே போட்டுகிட்டே இருக்க முடியாது இல்லையா, அதனால் பட்டாசும் இந்த டீ பட்டாசு வெடிக்கும் போது இதை போட்டுக்குவான்.
பட்டாசா.
தம்பிக்கு டிஷர்ட்டும் இந்த ட்ரௌசர் எடுத்துருந்தோம். பழனிக்கு நிறையா இருக்குது, அதனால் எடுக்கலை. ஸோ இவ்வளோ தான் நம்மளோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. நீங்கள் எல்லாம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். நல்லா வாங்க முடிஞ்சும் நல்லா வாங்க, சுமாராக வாங்கினாலும் நம்ம மனசு திருப்தியாக நல்லபடியாக வாங்கி தீபாவளி கொண்டாடினா ஓகே தாங்க. நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்க வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.